நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து ஆரம்பத்திலேயே சொன்னால் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்துடும், எட்டாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்துடும். அதை தான் நம்ம நேற்றே சொன்னோம், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்ததில் பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோன்னா அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ரெண்டு நம்பருமே நமக்கு ஐம்பத்தி மூணு. பாருங்கள், நம்ம முப்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் நமக்கு ஆல் போர்டில் தான் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் வந்துச்சு. அஞ்சாம் நம்பர் பேசிக்காகவே நமக்கு நாளைக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம். எப்படின்னா கண்டா கட்டாயமாக வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பருக்காவது அஞ்சாம் நம்பர், அல்லது ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர், அல்லது ஒன்பதுக்கு அதாவது எட்டுக்கு அஞ்சாம் நம்பர். ஏன்னா மூ மூணு போர்டுமே அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதனால தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம அஞ்சாம் நம்பருக்கு கொடுத்தோம். செகண்ட் வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே அஞ்சு மூணு, அதாவது மூணு அஞ்சுங்கிறது நமக்கு ரெகுலராக வர மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, நம்ம நாலாம் நம்பர் எதிர்பார்த்தோம், நாலு மூணு அஞ்சுன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் என்ன இருக்குது, ஒன்பது மூணு அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம நாலு மூணு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தாங்க பாருங்கள். இதைத்தான் எதிர்பார்த்தோம், நாலு மூணு அஞ்சு. எக்ஸ்ட்ரா வந்தால் ரெண்டாம் நம்பர் விளாத தனியாக கொடுத்தேன். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். நம்ம நாலு மூணு அஞ்சுங்கிறதுனால நானூற்றி முப்பத்தி அஞ்சுங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ பக்கம் பக்கமாகவே வந்துருந்துச்சு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி. ஏன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியும் நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் வரல. அதுக்கு பதிலாக ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு. தொள்ளாயிரத்தி ஜீரோ தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வந்து ஜீரோ தொள்ளாயிரத்தி ரெண்டுன்னு வந்துச்சு. தொள்ளாயிரத்தி ரெண்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு தொள்ளாயிரத்தி ரெண்டுன்னு நமக்கு அழகாக வந்துச்சு. ஏன்னா தொள்ளாயிரத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும் வந்திருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்திருக்கு. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் ஒரு மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இரு பன்னெண்டாம் தேதி இல்லையா, நாளைக்கு ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்குறேன். ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதில் அதிகமான நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு இதை தாண்டி வராதுன்னு தோணுது. ரெண்டு நம்பர் ஏ போர்டில் ஒரு நம்பர், பி போர்டில் ஒரு நம்பர் இருக்குது. அது ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு அந்த நம்பர் வராமல் போகாது. மிஸ் ஆகாமல் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும். அதனால் நீங்கள் தெளிவாக எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. சரிங்களா? நீங்கள் நல்லா தெளிவாக எடுத்துங்க. நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. karunya தான். karunya எழுநூற்றி ஒன்றாவது குழுக்கள் நமக்கு போன வாரமே நம்ம நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு ஆடிருந்தாங்க. ஒரு சூப்பரான மெத்தடில் கொடுத்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி நமக்கு இந்த நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு கண்டிப்பாக சைன் பண்ணணும்னு தோணுது எனக்கு. நேற்று எப்படி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு கொஞ்சம் அந்த நம்பர் ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக சைன் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக சைன் பண்ணும். ஓகே ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி இல்லையா, பன்னெண்டாம் தேதியாக நமக்கு அப்புறம் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் டபுள்ஸ் வந்துச்சு, எட்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. இதுதான் வந்து நமக்கு டபுள் நம்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர், ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி ஒன்று. அதே மாதிரி போன வாரம் karunya என்ன கொடுத்தாங்க, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து எட்நூற்றி எண்பத்தி ஆறுங்கிறதா நமக்கு இன்றைக்கி அடிக்க போட்ட ட்ரையல் நம்பர். இந்த ட்ரையல் நம்பரில் பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். எனக்கும் நாளைக்கு டபுள்ஸ் வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நான் டபுள்ஸ் கொடுக்க போகிறதில்ல, பட் வந்தால் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுறேன். டபுள்ஸ் வந்தால் மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் நமக்கு டபுள் மூணு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம அதிகமாக பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் தான். ரெண்டு போர்டு பெண்டிங், நிறையா நம்பர் இருக்குது. பட் ரெண்டு போர்டுமே நமக்கு நச்சுன்னு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து இருபது இருபத்தி ஒன்றுங்கிற இந்த ரெண்டு போர்டு கொண்டு வரோம். சரிங்களா? அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்சானு எடுத்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வந்தால் ஆக்சுவலாக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும்னா எனக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு மூணாம் நம்பர் தான். ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படின்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? மூணு மூணு ஒன்பது முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கா? இருக்குது. யாராவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க ஒன் மூணு அதே மெத்தடில் மூணு, அதாவது மூணு மூணு ஒன்பது அப்படின்னு வரணும். எனக்கு அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது அப்படி நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடினாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பாக தான் இருக்கணும். அதான் நம்மளோட கணக்குலையும் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நமக்கு அப்படி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்குறோம். ஏன்னா எட்டு எட்டு அஞ்சுன்னு வந்திருக்கு பாருங்கள். எட்டு எட்டு அஞ்சுன்னு வந்திருக்குங்களா? அந்த மாதிரி எட்டு எட்டு அஞ்சுங்கிறது அதே மாதிரி மூணு மூணு ஒன்பதுங்கிறது நமக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கு தான் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராகவும் அது இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்க, டக்குன்னு உங்களுக்கு ஒரு இன்னொரு கிளிக் ஆகும். ஏங்க மூணாம் நம்பர் மட்டும் தான் இந்த இடத்துல வரணுமா அப்படின்னா இல்லை, ஆறாம் நம்பருக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது இல்லையா? அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு வந்திருக்கு, வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி வந்துச்சுனாக்கா அறுநூற்றி முப்பத்தொம்போது வரும். முந்நூற்றி முப்பத்தி ஒம்பதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இல்லை, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நேரில் வர்றது இங்கே கிராஸில் வருது, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எப்படி வருதுன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? அந்த நம்பரே உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாகவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு பி போர்டு. பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன பண்ணுறோன்னா, எனக்கு இங்கே ஒரு நம்பர் கிடச்சிருக்கு பாருங்கள், அந்த ஜீரோ மூணு அஞ்சு இந்த மெத்தட் இது ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். என்ன கணக்கில் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ வந்துருச்சு, மூணாம் நம்பர் இருந்தாச்சு. இப்போ இந்த அஞ்சாம் நம்பர் இந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு அந்த பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? பாருங்க, அஞ்சு ஜீரோ மூணு அஞ்சு அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி யாராவது நம்பர் இருக்கா பாருங்கள், ஜீரோ மூணு நாலு, ஜீரோ மூணு ரெண்டு, இந்த மாதிரி நிறைய நம்பர் அதில் இருக்குது. அந்த மாதிரி மேட்சாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒருவேளை இப்படி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் அந்த மாதிரி தான் வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இல்லை இல்லை நீங்கள் சொன்ன தப்புங்க, அது எனக்கு வேறு மாதிரி காமிக்குதுங்கண்ணா அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க. எனக்கு வந்து எனக்கு சொல்கிற வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஜீரோ மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நமக்கு மேலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா உங்களுக்கு ஆறு மூணு ஒன்பது, ஆறு மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் மூணு மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் ஏ போர்டில் அழகாக மேட்ச் ஆகலாம். அதே தான் பி போர்டுலையும் நம்ம என்ன சொல்லணும்னா ஜீரோ மூணு அஞ்சு அப்படிக்கும் வாய்ப்பும், அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு ரெண்டுங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதுக்கு ஜீரோ மூணு ரெண்டுங்கிற மேலேயே அதே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜீரோ மூணு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம வர வாய்ப்பு இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம கணக்கு போட்டதுக்கப்புறம் தான் அதெல்லாம் காம் பார்த்தா இருக்குது. சரிங்களா? நம்ம இந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கிறோம். பட் அந்த கணக்கில் நமக்கு இது மேட்ச் ஆகாதா, ஏதாவது நமக்கு பேட்டர்ன் மேட்ச் ஆகாதானுங்கிறத வெரிஃபை பண்ணும்போது தான் இந்த மாதிரி பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. ஏன்னா இரநூத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரை அப்படியே இரநூத்தி மூணாக மாற்றிருக்கிறாங்க. இரநூத்தி அஞ்சு இரநூத்தி மூணு. சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரை அப்படியே சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருந்ததுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இது இப்படிக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு நம்பர் வரணும். ஏதோ ரெண்டு நம்பர் மூணு நம்பராக தான் நமக்கு கண்டிப்பாக ரெண்டு நம்பர் மூணு நம்பர் வருதோ இல்லையா, ரெண்டு நம்பர் நமக்கு ஏபிபிசிஎஸ்சில் செட் ஆச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அதுலேயே ஒரு சில நம்பர் கொஞ்சம் இதில் கன்ஃபார்மாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் டவுட் இருக்குன்னா, ஏன்னா டபுள்ஸ் வரக்கு, அதாவது நம்ம எப்போயுமே டபுள்ஸ் கொடுக்குறது இல்லைல்ல, மூணு மூணுன்னு கொடுக்க மாட்டோம். ஏ போர்டில் மூணு வருதுங்க, சி போர்டில் மூணு வருதுன்னு கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதில் எட்டாம் நம்பர் கொடுப்போம். அப்படி உங்களுக்கு மேட்ச் ஆனால் எப்போயுமே நான் மட்டும் தான் நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு டபுள் நம்பர் வரைக்கும் தனியாக கொடுப்பாங்க தவிர மற்றபடி உங்களை போட்டு குழப்பணுங்கிறக்க கொடுக்க மாட்டோம். பட் ஆக்சுவலாக வந்துச்சு அப்படின்னா சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது மூணாம் நம்பர். ஏன்னா உங்களுக்கு ஏ போர்டுலேயும் இருபத்தி இருபது நாளாக பெண்டிங்கு, சி போர்ட்லேயும் ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கு. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும். ஏன்னா அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஃபா பக்கவாக செட் ஆகும். அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் இல்லையா? அது போக இன்றைக்கே மூணாம் நம்பர் வந்திருக்கே, இது நாளைக்கு கண்டினியூ ஆகக்கூடாது அப்படிங்கிற இந்த கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். இப்போ எப்படி நேற்று ஒன்பதாம் நம்பர் நமக்கு திரும்ப கண்டினியூ ஆச்சோ அது மாதிரி மூணாம் நம்பர் நாளைக்கு திரும்ப கண்டினியூ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன சொல்லணும்னா உங்களுக்கு இதே மாதிரி திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் மூணாம் நம்பர் வந்து மறுபடியும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா மூணாம் நம்பருக்கு பதிலாக எட்டாம் நம்பர் நம்ம வந்து மூணுக்கு எட்டாம் நம்பர் வந்து மறுபடியும் அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் இங்கே பெனிஃபிட்டாக மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இதுக்கான காரணம் என்னங்கிறது நான் சொல்லிட்டேன். எட்டாம் நம்பர் இந்த இடத்துக்கு வர காரணம் என்னங்கிறது ஓப்பனாக சொல்லிட்டேன், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் என்னங்க சம்மந்தமே இல்லாமல் ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதுலேயும் பர்டிகுலராக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஒன்றுங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு போன வாரம் karunya எடுத்தது நூற்றி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த அந்த அஞ்சாம் நம்பருக்காவது ஒரு ஏழாம் நம்பர் செட் ஆகணும் அப்படிங்கிற அந்த கணக்கில் தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னன்றது பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது முப் அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு மேட்ச் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இப்படி வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மா நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.